பாழா போகுது, பாழா போகுது, பாழா போகுது, பாழா போகுது. கல்லூரி மாணவர்கள் எதிர்காலம் பாழா போகுது, பாழா போகுது. நாசமா போகுது, நாசமா போகுது. இளைஞர்களின் எதிர்காலம் நாசமா போகுது, நாசமா போகுது. பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு இல்லை. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. வள்ளலார் மண்ணில் மதுக்கடை எதற்கு? விடியா அரசு, விடியா அரசு, இழுத்து மூடு, இழுத்து மூடு. கரூர் டாஸ்மாக் கடையை இழுத்து மூடு. மூடி விடு, மூடி விடு. கரூர் டாஸ்மாக் கடையை மூடி விடு. மாநில அரசு, மாநில அரசு, மானம் கெட்ட மாநில அரசு, அக்கறை காட்டு, அக்கறை காட்டு. மக்கள் நலனில் அக்கறை காட்டு. அறுக்காதே, அறுக்காதே. தாய்மார்கள் தாலியை அறுக்காதே. ஆக்காதே, ஆக்காதே. இளம் பெண்களை விதவையாக்காதே. அது இருக்குது, அது இருக்குது. விதவைகள் எண்ணிக்கை அதிகரிக்குது. பார்க்காதே, பார்க்காதே. டாஸ்மாக் வருமானத்தை பார்க்காதே. முதல்வர் அண்ணாச்சி, முதல்வர் அண்ணாச்சி, மது ஒழிப்பு என்னாச்சு? ஹலோ மிஸ்டர் கனிமொழி, மதுக்கடை எதிர்ப்பு என்னாச்சு? உதயநிதி அண்ணாச்சி, மதுக்கடை எதிர்ப்பு என்னாச்சு? பலிக்காது, பலிக்காது. உங்கள் நாடகம் பலிக்காது. கேக்குதா, கேக்குதா? மக்கள் குரல் கேக்குதா? அக்கறை செலுத்து, அக்கறை செலுத்து. மக்கள் நலனில் அக்கறை செலுத்து. தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் தளபதி அவர்களுடைய ஆணைக்கிணங்க நம்மளையெல்லாம் வழிநடத்துகின்ற அகில இந்திய பொதுச் செயலாளர் அருமை அண்ணன் புஸ்ஸி ஆனந்தண்ணன் அவர்களுடைய சொல்லுக்கிணங்க இந்த வடலூர் குறிஞ்சிப்பாடி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கருங்குழி டாஸ்மாக் அகற்ற கோரியும் வடலூர் நகராட்சியினுடைய சீர்கேட்டை கண்டித்தும் இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டத்திற்கு கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கழகத்தினுடைய தலைமை நிலைய செயலாளர் என் அருமை நண்பர் ஏ ராஜேஸ்வரி அவர்களே, மாவட்ட சத்யராஜ் அவர்களே, குறிஞ்சிப்பாடி சட்டமன்ற தொகுதி ஒருங்கிணைப்பாளரும் இணைய நண்பர் செல் ஆறுமுகம் அவர்களே, மகளிர் அணியை சார்ந்த சபிதா லட்சுமி அவர்களே, இங்கே வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற வடலூர் நகரத்தினுடைய செயலாளர்கள் அருமை தம்பி அலாவுதீன் அவர்களே, ஜில்லாமணி அவர்களே, ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர்கள் குட்டி அவர்களே, மணியவன் அவர்களே, சுரேந்தர் அவர்களே, விஜயகுமார் அவர்களே, பத்மநாபா அவர்களே, ஏழுமலை அவர்களே, தட்சிணாமூர்த்தி அவர்களே, இங்கே கூட்டத்திற்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தளபதி நெஞ்சில் குடியிருக்கும் என்னுடைய அன்பு தம்பிமார்களே, எங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கின்ற மகளிர் அணியை சார்ந்த அருமை தங்கைமார்களே, அக்காமார்களே, தாய்மார்களே, கடந்த வாரம் இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் தயார் செய்கின்ற போது இயற்கையின் சீற்றத்தின் மழையின் காரணமாக நாங்கள் தள்ளி வைத்தோம். இருக்கின்ற அந்த கூட்டத்திற்கு சென்ற காரணத்தினால் இதை தள்ளி வைத்தோம். ஆனாலும் குறைவான நேரத்திலே இவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்டி வைத்த உங்களுக்கு முதலில் நான் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கருங்குழி டாஸ்மார்க் என்பது வெகு காலமாக நாங்கள் பல்வேறு நிகழ்வுகளில் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். இந்த டாஸ்மாக்கை அகற்ற வேண்டும் என்று எங்களுடைய கட்சியை சார்ந்த நிர்வாகிகள் நாங்கள் கூறிக்கொண்டோம். ஆனால் அந்த டாஸ்மார்க் இதுவரைக்குமே அகற்றுவதாக எந்த ஒரு நிலைப்பாடும் இந்த அரசாங்கம் எடுத்தது இல்லை. நாங்கள் இது சம்பந்தமாக எங்களுடைய வழக்கறிஞர் சார்ந்தவர்கள் அங்கே ஒரு காவல்துறை சார்ந்த பூத்து ஒன்று வைங்க, அந்த நடமாட்டத்தை கண்காணிங்க, பெண்களுக்கு சுத்தமாக பாதுகாப்பு இல்லை, பகல்லே தண்ணி அடிச்சுட்டு போற வர பெண்களை கை பிடிச்சிருக்கிறான், அங்கே பாட்டில் போடுறான். இதை கேட்கறதுக்கு இந்த ஊர்ல யாருக்குமே நாதி இல்லை. அதை கேட்கிற ஒரே கட்சி தான் தமிழக வெற்றி கழகம் என்பதை நான் நேற்று தெரிவித்துக் கொள்கிறேன். ஆட்சிக்கு என்ன சொல்லிட்டு வந்தீங்க? பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கப்படும், முதல் கையெழுத்து நீட்டை ரத்து செய்யப்படும். நீங்க ஊர் ஊரா செங்கல் தூக்கி போறீங்க. ஆனா மக்கள் இப்ப செங்கல் வச்சு தயாரா இருக்கிறாங்க உங்களை அடிக்கிறதுக்கு. ஓட்டு கேட்க வந்தீங்கன்னா கொடுத்த வாக்குறுதிகளை எதையுமே நிறைவேற்றாத அரசு தான் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு. மாண்புமிகு இந்த மாவட்டத்தை சார்ந்த அமைச்சர் அவர்கள் எங்க தளபதி பத்தி பேசுறாரு. என்ன பேசுறாரு? சினிமாவில குடிச்சிட்டு கஞ்சா அடிச்சுட்டு நடிகர்கள்லாம் அந்த நாட்டை ஆள போறாங்கன்னு சொல்லிட்டு 150 கோடி 200 கோடி பணம் வாங்குறாரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அது கருப்பணமா வாங்குறாராம். இவர் எல்லாம் வெள்ளை பணமா வாங்குறாரு, நாங்க மட்டும் தான் கருப்பணமா வாங்குறோம். நாங்க வாங்கல சார், மக்கள் எங்களுக்கு கொடுக்குறாங்க பணம். 250 கோடி 300 கோடி நாங்க வாங்கல, மக்கள் கொடுக்குறாங்க. அவரோட படத்தை பார்த்து ரசிச்சு இவருக்கு 200 கோடி 300 கோடின்னு மக்கள் கொடுக்குற பணம் அது. நாங்க ஒண்ணும் கருப்பணம் வாங்கல. இந்த வடலூர் நகராட்சியில எவ்வளவு பெரிய சீர்கேடு நடக்குது என்பதை இந்த மக்கள் அறிவார்கள். இந்த வள்ளலார் பிறந்த மண்ணிலே பிறந்து கொண்டு இந்த வெற்றியை பெற்று தந்தது இந்த வடலூர் வள்ளலார் மண் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது.
உங்கள் துறையில் நடக்கின்ற ஊழல்களை நாங்கள் சொல்லட்டுமா? உரத்துக்கு 40% கமிஷனு, விதைக்கு 30% கமிஷனு, செடிக்கு 20% கமிஷனு, எல்லாத்தையும் வாங்கின்னு மக்களுக்கு வந்து நீங்க சேவை செய்யணும்னு சொல்லிட்டு ஜெயிச்சு வந்து மக்களை பத்தி நீங்க சிந்திக்கிறதே கிடையாது. இங்க இருக்கக்கூடிய நகரமன்ற தலைவர் வந்து தன்னை ஒரு நிழல் அமைச்சராகவே நினைத்துக் கொள்கிறார். அவருக்கு இந்த நேரத்தில் கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இருக்கக்கூடிய தொண்டர்களை, இருக்கக்கூடிய மக்களை யாருக்குமே ஒரு அணுகுமுறை, சரியான அணுகுமுறை கிடையாது. அவங்களுடைய ஓட்டு மட்டும் வேணும், அவங்களுக்கு எதுவுமே செய்யக்கூடாது. இந்த பேரூராட்சி வந்து நகராட்சிக்கு 30 ஆண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழகம் இந்த பேரூராட்சி இப்போ நகராட்சி ஆண்டு கொண்டிருக்கிறது. இவர்கள் செய்த சாதனை என்ன? ஒன்றும் கிடையாது. நெய்வேலி என்எல்சியிலிருந்து சிஎஸ்ஆர் என்ற நிதியை பெற்றுக்கொண்டு அந்த நிதிக்கான வெள்ளரிக்கை தரத்துக்கு தயாராகிறாங்களா? எவ்வளவு ரோடு போட்டுக்கிறாங்க அதை வச்சு? பாதாள சாக்கடை திட்டம் நிறைவேறவில்லை. மழைநீர் குடிநீர் வடிகால் வசதியும் செயல்பட செய்யவில்லை. அந்த வள்ளலார் பிறந்த மண், அந்த வள்ளலார் தொழில்நுட்பத்தில் ஒப்படைத்து 100 கோடிக்கு மேல அதை பாழாக்கிட்டாங்க. அந்த வள்ளலார் இதே கெடுத்துட்டாங்க. இப்படி மக்களை பற்றி சிந்திக்காத இந்த அரசாங்கம் விரைவிலே தளபதி அவர்களின் கையாலே 2026 முதலமைச்சராக வருவார் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அவங்க கொடுத்த வாக்குறுதியை எதுவுமே செய்யல. கிட்டத்தட்ட இந்த 4 ஆண்டு காலத்தில் கிட்டத்தட்ட 600க்கு மேல படுகொலை செய்யப்பட்டது. அது குறிப்பா பட்டியலினத்த மக்களை ஆணவ கொலை செய்யப்பட்டது தான் அந்த ஆட்சியோட வரலாறு. கொடுத்த வாக்குறுதிகளை ஏதாவது நிறைவேற்றுறாங்களா? பகுதி நேர ஆசிரியரை நிரந்தரம் பண்ண சொன்னாங்க, நிரந்தரம் பண்ணாங்களா? நான் ஆட்சிக்கு வந்தோடனே டீசல் விலையை பெட்ரோல் விலையை குறைப்பான்னு சொன்னாங்களே கனிமொழி அக்கா, குறைச்சாங்களா? கேஸ் சிலிண்டர் 500 கொடுப்போம் சொன்னாங்களே, கொடுத்தாங்களா? விவசாய கடனை முழுவதுமாக தள்ளுபடி பண்ண சொன்னாங்களே, இப்ப இருக்கக்கூடிய விவசாயத்துறை அமைச்சர் ஏன் தள்ளுபடி பண்றது? நகைக்கு கடன் வாங்குறவர்களுக்கு முழுமையாக தள்ளுபடி பண்ண சொன்னாங்களே, தள்ளுபடி பண்ணாங்களா? இப்படி எதையுமே செய்யாத இந்த அரசாங்கம் விரைவிலே இந்த தமிழகத்தை விட்டு விரட்டி அடிக்கும் நோக்கத்தோடு தமிழக வெற்றி கழகம் இனிமேல் செயல்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் மூலம் சொல்வது ஒன்றே ஒன்று, இந்த கருங்குழி டாஸ்மாக்கை நீங்கள் இனிமேலும் அகற்றவில்லை என்று சொன்னால் 5000 பேரை திரட்டி கொண்டு டாஸ்மார்க் வாசலில் முற்றுகையிடுவோம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். சர்வதேச மையம் அமைக்கப்படும் இந்த திராவிட மாடல் அரசுக்கு ஒரு ஒரு டாஸ்மார்க்கும் இங்க இருக்கிற திமுக காரர்கள் கமிஷன் போகுது. 3500, 2500, 2000, 1000 ரூபான்ட்டு இங்க இருக்கக்கூடிய திமுக காரங்களுக்கு இந்த கமிஷன் கொடுக்கப்படுகிறது. இது அமைச்சருக்கு தெரியுதா இல்ல தெரியாத மாதிரி விடுறாரான்றது எங்களுக்கு தெரியல.
அவர் தொகுதியிலே, ஸ்ரீமுஷ்ணம் தொகுதியிலே இருக்கக்கூடிய இந்த தட்டை பூண்டு கொடுக்கப்பட்ட அந்த டெண்டர்ல கிட்டத்தட்ட 28 டன்னுல முழுமையா கொடுக்கல, ஆனா அந்த பில்லை போட்டு எடுத்துட்டாங்க. இப்படி கடலூர் மாவட்டம் இல்ல, தமிழ்நாடு முழுவதும் இந்த வேளாண்மை துறையில ஊழலை நாங்கள் எங்கள் தளபதி வாயிலாக விரைவில் வெளியிடுவோம் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். கொஞ்சமாவது மக்களை பத்தி சிந்திங்க. உங்களுக்காக மக்கள் நின்று வாக்களிச்சு நமக்கு செய்வாங்கிறதுக்காக தான் உங்களுக்கு வாக்களிக்கிறாங்க. ஆனால் நீங்கள் பதவிக்கு வந்த பிறகு எல்லாத்தையும் மறந்துடுறீங்க, மக்களை பத்தி மறந்துடுறீங்க, மக்களுடைய கஷ்டத்தை பத்தி மறந்துடுறீங்க. நாம வாழணும், நம்ம குடும்பம் வாழணும், அது மட்டும் தான் உங்களுக்கு ஒரே குறிக்கோள். கோடிக்கணக்காக கொள்ளடிக்கணும், இது மட்டும் தான் நீங்க குறிக்கோளை வச்சு ஆட்சிக்கு வரல தவிர மக்களுக்கு இதுவரை எதுவுமே செய்யல. நல்லது செஞ்சு ஏதாவது இருக்கா? மக்கள் ஏதாவது நல்லா வாழ்ந்தாலும் ஏதாவது ரெக்கார்டு இருக்கா? இந்த 5-4 வருஷத்துல எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் உங்கள் நாட்களை. இன்னும் 100 நாட்கள் தான் உங்களுக்கு நேரம் எண்ணப்படுகிறது. விரைவில் உங்களுடைய ஆட்சியை அகற்றியே தீருவோம் என்பதை நாங்கள் கூறிக்கொள்ள கடமைப்பட்டுள்ளோம். இப்படி எல்லா இதுலையும் இருக்குது. நம்ம சொல்ல போனால் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். காலம் நேரம் குறைவா இருக்கிறதுனால, ஏன்னா காலையிலேருந்து காத்து இருக்கிறதுனால நம்ம குறைவா முடிச்சுக்கிறோம். அதனால இந்த மாவட்டத்தினுடைய அமைச்சர் அவர்கள் கொஞ்சம் இனிமேல் பார்த்து பேசுங்க, புள்ளியை பொறுத்து கரெக்டாக சொல்லுங்க. நான் கருப்பணம் வாங்குறோமா இல்லை நீங்க கருப்பணம் வாங்குறோமான்றது எல்லாருக்கும் மக்கள் பார்த்துக்கிறாங்க. அதனால இனி வரும் காலத்தில் நாங்களும் சொல்றோம், கடன் போட்டிருக்கோம். காலங்களும் மாறும், காட்சிகளும் மாறும். விரைவிலே தலைவர் தளபதி அவர்களுடைய ஆட்சியை தமிழகத்திலே மலர செய்வோம் என்பதை கூறிக்கொண்டு இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட, அது மட்டும் இல்லாமல் இந்த நகராட்சியில கடைகள் கட்டப்பட்டு அங்க இருக்கக்கூடிய ஏற்கனவே கடை வச்சிருக்கிறவங்களாம் கடை கொடுப்போம்னு சொல்லி உத்தரவாதம் கொடுத்து தான் அதை இடிச்சு புதுசாக கட்டினாங்க. ஆனா அப்படி யாருக்குமே அந்த கடைகளை அவங்க கொடுக்கல. கமிஷன் வாங்கி கொண்டு யார் அதிகமாக பணம் தராங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் அந்த கடையை கொடுத்துக்கிறாங்களே தவிர ஏழை உழைத்த விவசாயிகளுக்கு, இங்கே உழைத்தவர்களுக்கு இந்த கடையை யாருக்குமே கொடுக்க போலதான் அது வரலாறு. இந்த வள்ளலார் பிறந்த மலையில இவ்வளவு பெரிய அட்டுழிய அத்துழிவு பண்றீங்களே, உங்களுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சி இருக்கா? மக்கள் உங்களை பார்த்து ஏதாவது தெரியுதா? விரைவிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை அகற்ற வேண்டும். விரைவிலே தமிழகத்தினுடைய தலைவர் தளபதி அவர்கள் ஆட்சி வந்து முழுமையாக மக்கள் பணியை செய்வோம், மக்களுக்காக உறுதுணையாக இருப்போம் என்று மக்கள் நல சேவராக இருப்போம் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இந்த நேரத்தில் எங்களுக்கு காவல்துறையிலே பாதுகாப்பளித்த காவல்துறை நண்பர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.